Two thousand twenty five you beauty அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது புது சாம்பியன்ஸாக உருவாக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கு tennis விம்பிள்டன் மட்டும் என்ன விதி வழக்கா அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச ஃபைனல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா விம்பிள்டன் ஃபைனல்ஸ்னே சொல்லலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா புது சாம்பியன்ஸாக ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லாம் வாங்கினாங்க. ஸோ அந்த அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல்ல கூட ஐ ட்ரீம்ஸ் திருப்பூர் தமிழன்ஸ் புதுசாக ஆனாங்க. எங்க டிஎன்பிஎல் வரைக்கும் பலிக்குது, விம்பிள்டனுக்கு பலிக்காதா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னரோட ஃபேன்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி பிளேயர் சின்னரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அல்காரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் வீரர் தான் வந்து ஃபைனல்ஸ்ல மோதினாங்க விம்பிள்டன்ல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அல்காரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போன வருஷம் சாம்பியன், அதுக்கு முதல் வருஷம் அவர் தான் சாம்பியன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டை வச்சிருக்கக்கூடியது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி பிளேயர்ஸ் எங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யார் யாரோ புது சாம்பியன் ஆகிறாங்க, சின்னர் நீங்க ஆக மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆரம்பிச்சது. ஸோ ஃபர்ஸ்ட் செட்டை வந்து பார்த்தீங்கன்னா சின்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தோத்துட்டாருன்னே சொல்லலாம் அல்காரிஸ் கிட்ட. என்னங்க அல்காரிஸ் பயங்கரம் உண்மையாவே நீங்க சாம்பியன் தாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பா போச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செட்னே சொல்லலாம். நாலு ஆறு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அல்காரிஸ் ஜெயிக்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுதாரித்து கொண்ட சின்னர் அப்படின்னே சொல்லலாம். செம்ம பர்ஃபார்மன்ஸ் பை சின்னர் செகண்ட் செட்ல செம்மையா டஃப் கொடுத்தாரு அல்காரிஸ். இருந்தாலும் அதை விட ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து பார்த்தீங்கன்னா நுணுக்கமா ஆடி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செட்டை ஈஸியாக வின் பண்ணிட்டாரு வந்து பார்த்தீங்கன்னா சின்னர்னே சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் செட் தான் முக்கியமான செட், யார் ஜெயிக்க போறான்னு பார்ப்போம் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பா வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் கேம் ஆடி வந்து தேர்ட் செட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சாருன்னே சொல்லலாம். அதே மாதிரி சிக்ஸ் ஃபோர் அப்படின்ற மாதிரி தேர்ட் செட்டை ஜெயிக்க டிசைடிங் செட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் செட் ஆச்சு. ஸோ அதுல வந்து யார் ஜெயிக்க போறான்னு இருக்கும்போது அல்காரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹோப் கொஞ்சம் கொஞ்சம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லேயே தெரிஞ்சுது, ஏங்க என்னங்க தோத்துருவீங்க போலயே அப்படின்னு இருக்கும்போது சின்னர் ஜெயிச்சிருவீங்க போலயே அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் க்ரௌட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாரமா குதூகலமா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா புது சாம்பியனா விம்பிள்டன்ல உருவெடுத்தார் சின்னர்னே சொல்லலாம், இத்தாலி பிளேயர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து செட்டையும் ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு அப்படின்ற மாதிரி ஜெயிச்சிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செட்டை மட்டும் தான் அல்காரிஸ் ஜெயிச்சிருந்தார். அதுக்கப்புறம் மற்ற மூணு செட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னர் ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறை விம்பிள்டன் சாம்பியன் ஆனார் சின்னர் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருமே சாம்பியன் ஆயிட்டாங்க, புது புது சாம்பியன்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில சின்னரும் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சின்னர் சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.